மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறவர்கள் அவங்க தான் இன்னைக்கு அவசியமாக தேவைப்படுறாங்க. படித்தவங்க வந்து எத்தனையோ பேர் வந்து ஊழல் விஷயத்தை ஈடுபடுறதை நம்ம பார்க்குறோம். தியாக மனப்பான்மையோடு சேவை மனப்பான்மையோடு மக்களுக்காக வேலை செய்கின்ற தலைவர்கள் தான் முக்கியம். அதை நோக்கி திரு நடிகர் விஜய் அவர்கள் செல்வார் என்றால் பார்க்கலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
சினிமா நடிகர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது அவங்கெல்லாம் இதுக்கு பதில் சொல்லணும். தாங்கள் வந்து ஒரு காலத்தில் எப்படியெல்லாம் செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அது அவங்க தான் பதில் அளிக்கணும்.
மாநில தலைவர் வந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்கு மேலே படிப்புக்காக 4 மாதம் போகிறதா சொல்கிறாங்க, உண்மையா?
இல்லை, நானும் உங்களை
தமிழ்நாட்டில் வந்து போதை பழக்கங்கள் வந்து ஒரு அச்சமாக இருப்பதாகவும் தமிழகத்தில் ஒரு நல்ல அரசியல் தலைவர் இல்லைன்னு சொல்லிட்டு நடிகர் விஜய் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
நல்ல தலைவர்கள் வேணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. சமுதாயத்திற்காக பேசுகின்ற, மக்களுக்காக உழைக்கின்ற நல்ல தலைவர்கள் யாராக இருந்தாலும் மக்கள் வரவேற்பார்கள். நல்ல தலைவர்களை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் அரசியல் கட்சிகளும் அதற்கான பணிகளை செய்கிறாங்க. அவரும் புதுசாக அரசியல் கட்சியை உருவாக்கியிருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு அவர் அதுக்கான முயற்சி எடுத்து எப்படி சக்ஸஸ் பண்ணுறாருன்னு வரக்கூடிய காலத்தில் பார்ப்போம்.
இன்னொன்று, படித்தவர்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா 70% மேலே இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே வந்து படித்தவங்களா இருக்காங்க. எதை டிபெண்ட் பண்ணி அவர் இப்படி சொல்கிறாருன்னு பாருங்க. படித்தவங்க ஆல்ரெடி இருக்கிறாங்களே.
இல்லை, படித்தவர்கள் வரணும் அரசியலுக்கு அப்படிங்கிறது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு முக்கியமான ஒரு இதுவாக இருந்திருக்கலாம். இன்றைக்கி தமிழ்நாட்டோட கல்வி அறிவு, இன்றைக்கி வந்து உயர்கல்வியில் மாணவர்கள் வந்து வரக்கூடிய சதவீதம்லாம் பார்த்தாலே இன்றைக்கி அரசியலில் நீங்கள் நம்மளோட சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட பார்த்துட்டிங்கன்னா ஒரு டிகிரி வாங்கியிருக்கிறவங்க நிச்சயமாக அதிகமாக தான் இருப்பாங்க. படித்தவர்கள் அப்படிங்கிறதுக்கு மேலே நம்ம என்ன இன்றைக்கி எதிர்பார்க்கணும் அப்படின்னா, மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறவர்கள் அவங்க தான் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுறாங்க. படித்தவங்க வந்து எத்தனையோ பேர் வந்து ஊழல் விஷயத்தை ஈடுபடுறதை நம்ம பார்க்குறோம். படித்தவங்க எத்தனையோ பேர் வந்து சுயநலத்துக்காக இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கு என்ன தேவை என்றால் தியாக மனப்பான்மையோடு சேவை மனப்பான்மையோடு மக்களுக்காக வேலை செய்கின்ற தலைவர்கள் தான் முக்கியம். அதை நோக்கி திரு நடிகர் விஜய் அவர்கள் செல்வார் என்றால் பார்க்கலாம் எந்த அளவுக்கு.
போதை பழக்க வழக்கங்கள் தொடர்பாக பேசக்கூடிய அவருடைய படத்திலேயே அதிகமான சிகரெட் குடிக்கிறது, மது அந்த மாதிரியான காட்சிகள்லாம் நிறையா நடிச்சிட்டு இருக்காரு.
மது அருந்தது மாதிரி காட்சிகள் இருக்கு.
அதே இளைய தலைமுறையை நோக்கி ஒரு தவறான பாதைக்கு கொண்டு செல்லும்.
நிச்சயமாங்க.
அவர் வந்து வருங்காலங்களில் எப்படி மாத்திக்கணும்?
இல்லை, சினிமாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது சொசைட்டியில் இருக்கிறது வாஸ்தவம் தான், அதை யாரும் மறுக்க முடியாது.
அவரே ஒரு ஃப்ளேவர் தயாரிச்சிருந்தார்.
ஆனால் சினிமா நடிகர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது அவங்கெல்லாம் இதுக்கு பதில் சொல்லணும். தாங்கள் வந்து ஒரு காலத்தில் எப்படியெல்லாம் செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அது அவங்க தான் பதில் அளிக்கணும். அரசியல் தலைவராக மாறினதுக்கப்புறம் அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத நம்ம மக்கள் பார்ப்போம்.
சட்டமன்றத்தில் வந்து மதுவில் கிக் இல்லை, அதனால தான் கள்ளச்சாராயத்துக்கு போகிறாங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காங்க.
இதுதான் திராவிட மாடல். திராவிட மாடலில் கிக்கு தான் ரொம்ப முக்கியம்னு அவங்க சொல்கிறாங்க.
மாநில தலைவர் வந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்கு மேலே படிப்புக்காக 4 மாதம் போகிறதா சொல்கிறாங்க, உண்மையா?
நான் அது சம்மந்தமாக இன்னும் பேசலை.
6 மாசம் கேப் இருக்கிறாரு.
நானும் இல்லை, நானும் உங்களை மாதிரி சமூக ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளை சொல்கிற விஷயத்தான் கேட்டேன்.
அடுத்த பொறுப்பு தலைவரை யாரு?
இன்னும் நேரடியாக வந்து அவர்கிட்ட அதை பேசலை. உறுதிப்படுத்திட்டு அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன்.
இல்லை, அது முக்கியமான தலைவர்கள் மட்டும்தான் அந்த படிப்புக்காக தேர்வு செய்யப்படுவாங்க. அதனால் இவரும் அதில் ஒரு தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை அவருக்காக.
அதுதான் சொல்கிறேன், நான் அவர்கிட்ட அதை பற்றி பேசிட்டு அப்படி என்ன விஷயங்கிறத கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
மேம், கள்ளச்சாராய விவகாரத்தில் 10 லட்ச ரூபா கொடுத்ததுங்கிறது பல்வேறு விதமான கிரிட்டிசிசம், வேறு மாறுபட்ட கருத்துக்கள் போகுது.
உறுதி. ஒரு வாரம் கழிச்சானாலும் எல்லா கேள்வியும் எனக்காக வச்சுட்டு வந்தீங்களா?
நேத்திக்கு ஆமாங்க மேம், சீமான் உள்ள தலைவர்கள் உள்ளிட்ட தலைவர்கள் பேசுறது என்ன அப்படின்னா, கள்ளச்சாராயம் கொடுத்தவர்களுக்கு 10 லட்சம், ஆனால் வந்து பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்தவங்களுக்கு 3 லட்சங்கிறது கொடுக்குறது ஒரு தவறான முன்னுதாரணமாக போகுது.
ஆ சொல்லுங்க.
அவங்களுக்கும் அந்த குடும்பங்களோட வாழ்வாதாரத்துக்குன்னு பார்த்து தான் 10 லட்ச ரூபான்னு கொடுத்தோம். ஒரு சென்சேஷனல் டாப்பிக்காக ஒரு கான்ட்ரவர்சியலான விஷயங்களாக போகும்போது தொகை அதிகம் இருக்கிறதாகவும், யூஸ்வலாக நடந்துகிட்டே இருக்கிற ஒரு விபத்துகளுக்கு வெறும் 3 லட்சம் 5 லட்சம் கொடுக்கறது எந்த அளவுக்கு நியாயங்கிற மாதிரி ஒரு கேள்வி.
இல்லை, அவர் அது சொல்கிறதுல அது நியாயம்தான். அது உயிர் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். நீங்கள் பாருங்கள், டாஸ்மாக்கில் குடித்து உயிரிழந்தவர்களுடைய அந்த இளம் விதவைகளோட எண்ணிக்கை ஜாஸ்தி இருக்குது. என் தொகுதியிலேயே கிட்டத்தட்ட அந்த மாதிரி அப்பா இல்லாத குழந்தைங்கள நூற்றுக்கணக்கான குழந்தைங்கள நான் அடாப்ட் பண்ணி பார்க்குறோம், வளர்த்துட்ருக்குறோம். ஆனால் அந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்களுக்கெல்லாம் அரசாங்கம் எந்த உதவியும் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி சென்சேஷன் வருது, நீங்கள்லாம் பிரேக்கிங் நியூஸ் போடுறீங்கன்னா உடனடியாக அந்த குடும்பத்துக்கு அதிகமாக தொகை போகுது. இது வந்து அது ஒரு நியாயமான கேள்வி. நம்ம எல்லாருமே அதை சிந்திக்கணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.